நம்ம வாழ்கிற நாட்டில் நமக்குன்னு ஒரு சட்டம் இயக்கியிருப்பாங்க. அந்த சட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்கிற எல்லாருமே தேவனுடைய சத்தத்துக்கு, சத்தியத்துக்கு, சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறோம் என்று அர்த்தம் அல்ல. மாறாக தேவனுடைய சத்தியத்திற்கும் தேவனுடைய சத்தத்துக்கும் தேவனுடைய சட்ட திட்டங்களுக்கும் கீழ்ப்படிந்து வாழுகிற மனுஷன் நிச்சயமாகவே இந்த உலகபூர்வமான சட்டத்திட்டங்களுக்கும் கீழ்ப்படிந்தவனாகத்தான் இருப்பான். கரங்களை தட்டி சரியான சட்டத்திட்டங்களுக்கு. ஆமென். ஒரு மனுஷன் நேர்மையாக வாழணும்னா பைபிளின்படி வாழணும். இந்த பூமியிலையும் நேர்மையான வாழ்க்கை வாழலாம். ஒரு மனுஷன் இந்த பூமியில நேர்மையான வாழ்க்கை வாழலாம், ஆனால் வேதத்துக்கு புறமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாப்புல. எப்படி பிரதர் அப்படின்னு சொல்றீங்களா? இந்த பூமியின் சட்டத்திட்டம் சொல்லுது, ஒரு பெண்ணோடு தன் மனைவியை விட்டுட்டு வேற பெண்ணோடு, இல்லைன்னா வேற ஒரு மனைவியோடு, இல்லைன்னா வேற ஒரு பெண்ணோடு, ஆமா, சேர்வது விபச்சாரம் என்று வேதம் உலக சட்டம் சொல்லுது. ஃபோனில் பேசுகிறாங்க, சேட் பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்த்து அரெஸ்ட் பண்ணிட முடியாது. சரிங்களா? ஆமாம், அவங்களோடு உடல் உறவு கொண்டாதான் அது தப்பு, குற்றம் அப்படின்னு உலக சட்டம் திட்டம் சொல்லுது. ஆனால் வேதம் சொல்லுது, நீ உன் மனைவி இருக்கும்போது இல்லை திருமணத்துக்கு முன்னாடி வேறு ஒரு பெண்ணை அவளோடு நீ உடல் உறவு கொள்கிற மாதிரி மனதளவில் நினைத்தாலே, கற்பனை பண்ணி பார்த்தாலே, ஆமாம், நீ அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று தேவ சட்டம் சொல்லுது. கையை தட்டி எத்தனை புரியுது? இப்போ புரியுதுங்களா? அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ தேவனுடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படித்து நடக்கிற ஒரு நபர் இருதயத்தில் கூட விபச்சாரம் செய்ய மாட்டான், மனதளவில் கூட தன்னுடைய மனைவிக்கு துரோகம் நினைக்க மாட்டான். அப்படி வாழும்போது இந்த உலக சட்டம் அவனை என்ன செய்யும்? அவனை நீதிமான் என்று சொல்லும், நல்லவன் என்று சொல்லும். எத்தனை புரிஞ்சது? ஆமென். அதனால தான் சொல்றார் யோவான், என் பிள்ளைகள் சத்தியத்தின்படி நடக்கிறது, ஆமா, அதை நான் கேள்விப்படும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்றார். அப்போ ஏசப்பாக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நீங்கள் நானும் சத்தியத்தின்படி நடந்தா. அப்போ சத்தியத்தின்படி நடந்தா அந்த உலகத்துல யாரும் நம்மளை குற்றப்படுத்தக்கூடும் முடியாது பாருங்க. ஆமென். ஆதி அப்போஸ்தலர்கள், ஆமா பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரு அடையாளம், தானியேல் ஒரு அடையாளம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஒரு அடையாளம், பேதுரு அடையாளம், அப்போஸ்தலர்கள் அடையாளம். அவர்கள் எல்லோரும் தண்டிக்கப்பட்டதும் அவர்கள் எல்லோரும் கண்டிக்கப்பட்டதும், ஆமா, தேவனுக்காக வைராக்கியமா வாழ்ந்ததுனால். சரிங்களா? ஆமென். யோசேப்பு செய்யாத குற்றத்துக்கு ஜெயிலில் தண்டனை அனுபவிச்சான். சரிங்களா? தானியேல், ஆமா, செய்யாத குற்றத்துக்கு என்ன பண்ணா? சிங்கக்கெபியில போடப்பட்டான். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ செய்யாத குற்றத்துக்கு என்ன பண்ணாங்க? ஆமா, செங்கல் அந்த நெருப்பு அக்னி சூளையில போடப்பட்டாங்க. சரிங்களா? ஆமென். இயேசு கிறிஸ்து செய்யாத குற்றத்துக்கு சிலுவையில் அறையப்பட்டார். ஆமென். ஆமா பாருங்க, இயேசு கிறிஸ்துக்கு விரோதமா பொய் சாட்சியை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்களாம். ஆனாலும் அந்த பொய் சாட்சியும் பலிக்கலையாம். கடைசியில இவங்க சட்டத்திட்டத்தின்படி பாருங்க, ரோமர்கள் அரசாள்றாங்க, எபிரேயர்கள் இஸ்ரவேலர்கள் அங்க வசிக்கிறாங்க. சரிங்களா? ஆமா. இப்போ இவங்க சொல்றாங்க, எங்க மத சட்டத்தின்படி இவர் தண்டிக்கப்படத்தக்கவர், மரணத்துக்கு பாத்திரவான், எங்க மத சட்டத்திட்டத்தை மீறி விட்டார் இவர் அப்படின்னு யாரு நாட்டு ராஜாவா இருக்கிற அதிகாரத்துல இருக்கிற ரோமர்கள்ட்ட முறையிடுறாங்க. அந்த அதிகாரி விசாரிச்சு பார்த்துட்டு இவர்கிட்ட ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியல, எப்போ உலகப்பூர்வமா ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாப்புல. கையை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? உலகபூர்வமான சட்டத்திட்டம் அவங்களுக்குன்னு உலகபூர்வமான சட்டத்திட்டம் இருக்கு இல்லையா, ரோமர்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்கு இல்லையா, அந்த முறைமையின்படி இவர் சிலுவையில் அடிக்கிறதுக்கு எந்த குற்றமும் செய்யலையா, அது உங்க மத பிரச்சனையை நீங்க கொண்டு போங்க அப்படின்ட்டாப்புல. கையை கழுவிட்டா பிலாத்தா. ஆமா, கையை கழுவிட்டா, அது உங்க மத பிரச்சனை, நீங்க பாத்துக்காங்க. அப்ப கேட்குறான் அப்படின்னு கேட்குறான். இன்னைக்கு ஒருத்தர் விடுதலை ஆக்கன்னு இருக்கிறேன், யாரை விடுதலை ஆக்கலாம், இவரை விடுதலை ஆக்கிறோமா அப்படின்னா, இல்லை இல்லை, பரபாஸ் அந்த கல்லனை விடுதலை ஆக்குங்க, இவரை பிடிச்சு சிலுவையில் அறைங்கன்னு சொன்னது சொந்த ஜனங்கள், அந்த மத ஜனங்கள். அப்போ அவங்க மத சட்டத்திட்டத்துக்கு இவர் ஒப்பு கொடுத்துட்டார். சரிங்களா? ஆமாம், கர்த்தர் நல்லவர். அதனால அந்த ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள். சொந்த ஜனங்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் தவிர சட்டத்திட்டம் அவர் ஒன்றும் செய்யலை. பரத்திலிருந்து ஒருவனுக்கு ஒன்று கொடுக்கப்படாவிட்டால் ஒருவனும் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று இயேசு சொன்னார். கையை தட்டி. நான் இப்பவும் சொல்றேன், கர்த்தருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு சத்தியத்துல நடக்கிற பிள்ளைகளை எந்த மனுஷனாலும் தண்டிக்க முடியாது. கையை தட்டி. யோசேப்பை போல பொய் சாட்சி போட்டு உள்ள தள்ளி, பொய் கேஸை போட்டு உள்ள தள்ளினா கூட கர்த்தர் நீதி செய்வார், நியாயம் செய்வார். யோசேப்பே 2 வருஷம் சிறை அனுபவத்துல இருந்த ஆனாலும் கூட கர்த்தர் சிறைச்சாலையிலே அவனை உயர்த்தி வைத்திருந்தார். கையை தட்டி.